அன்பு நேயர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மீனராசிக்காரன் சொல்ல போகிறேன். உங்களுக்கு மட்டும் என்ன சொல்ல போகிறேன், நீங்களும் குருவுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க தானே, குருவுடைய ராசிக்குரியவங்க தானே, கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். மீனராசிக்கு இது நாள் வரைக்கும் மூணாம் இடத்துல இருந்த குரு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். வக்ரம் பெற்று ரெண்டாம் இடத்துக்கு வந்துட்டார். ரெண்டுல இருப்பார், மூணுல இருப்பார். அப்போது அந்த ரெண்டாம் இடத்து பலனும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. கண்டிப்பாக பெருமூச்சு விட போகிறீர்கள். ஏனென்றால் ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி வந்துடுச்சு, ராசியிலே ராகு, ஏழுல கேது, குரு வேற மூணுல. மீனராசிக்காரங்க புலம்புறது அப்படி புலம்பிருந்தீங்க நீங்கள், அதெல்லாமே இப்போ புலம்பி தீர்த்து முடிச்சிட்டீங்க. இனிமேல் புலம்ப போகிறது இல்லை. ரகசியமாக நிறைய வேலை பண்ண போகிறீங்க, எல்லாருக்கும் தெரியாத மாதிரி நடந்து நீங்கள் முன்னுக்கு வர போகிறீங்க. அதான் உண்மையான விஷயம். பெரும்பாலும் மீனராசிக்கு அப்படி தான் இருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு செய்வாங்கன்னு யாருக்குமே தெரியாது. திடீர்னு முன்னுக்கு வந்துடுவாங்க. நான் சொன்னேன் இல்லையா, வசீகரிக்கிற தன்மை அவங்களுக்கும் உள்ளது. அதனால் முகத்தாலேயே முகராசி உள்ளவங்க அவங்க நிறைய பேரை ஈர்த்து காரியத்தை சாதிச்சுப்பாங்க. பெரும்பாலும் மீனராசிக்காரங்களுக்கு சமயோசித புத்தி இருக்கும். நல்லா கேட்டுங்க, நம்மளுக்கு ஆறு அறிவு இருக்குது, மற்ற உயிரினங்களுக்குலாம் அஞ்சு அறிவு வரைக்கும் தான். இதில் ஏழாவது அறிவுன்னு ஒன்று இருக்கு சொல்கிறாங்க இல்லையா, அது என்னன்னு கேட்டிங்கன்னா அதுதான் சமயோசித புத்தி, சமயோசித அறிவு. இடத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறது, இடம் பொருள் ஏவல் சொல்கிறோம் இல்லையா. இது வந்து மீனராசிக்காரங்களுக்கு கை வந்த கலை. அவங்க கூட பழகி பார்த்தா தெரியும். நான் பார்த்துருக்கேன், நான் கூட இருந்திருக்கேன், அதை அனுபவிச்சிருக்கேன். மீனராசிக்காரங்க தன்னையும் காப்பாற்றிப்பாங்க, மற்றவங்களையும் காப்பாற்றிடுவாங்க. அந்த நேரத்தில் என்ன பேசணும் அவங்க தெரியும், பேசிடுவாங்க. பேசி அந்த பிரச்சனை முடிச்சு பெரிய பிரச்சனையை சின்ன சின்னதாக்கி சமாளித்து கொண்டாந்துருவாங்க. இதுதான் நடக்க போகுது. இது இந்த பதிவில் நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த குரு வக்ரகதி பண்ணால் கண்டிப்பாக நடக்கும். அப்போது கொடுக்கல் வாங்கல் சீரப்படும், பணம் ப பற்றாக்குறை பணம் தீர்ந்துடும். ஒரு கடன் வாங்கி ஒரு கடன் அடிச்சிருவீங்க. கடன்கள் க கண்டிப்பாக அடைஞ்சிட்டே வரும். சேவிங்ஸ் கொஞ்சம் ஏறத்துக்கு வழி வழிக வகைகள்லாம் வந்து தெரியும். குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. செலவுகளாகவே ஆயின்னு இருக்கே, நஷ்டமாகவே ஆயின்னு இருக்கேன்னு பார்த்ததில் போய் இந்த குரு வக்கரத்துக்கு அப்புறம் அப்பாடா இந்த பணம் வந்திருக்கு, இதில் அந்த பொருள் வாங்கலாம், இந்த பொருள் வாங்கலாம், அங்கே போகலாம், இங்கே போகலாம், இப்படி தான் சொல்லி யோசிப்பீங்க. இது மாதிரிலாம் பண்ணுங்கள். கண்டிப்பாக மீனராசிக்காரங்க நான் சொல்லுவது என்னவென்றால், இந்த குரு வக்ரகதி ஆனவுடனே கண்டிப்பாக பல இடங்களுக்கு உங்களுக்கு மனதில் சந்தோஷம் தரக்கூடிய இடத்துக்கு போயிட்டு வாங்க. இது மாதிரி யாரும் சொல்ல மாட்டாங்க. சுற்றுலா போயிட்டு வாங்கன்னு நான் சொல்கிறேன். கொஞ்சம் சேஞ்சாக இருக்கட்டும். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்கள் நீங்கள் பட்டிருக்கீங்க, எனக்கு தெரியும். அதனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக ஒரு சேஞ்ச் கிடைக்கும், அதுக்கு உண்டான பணம் கிடைக்கும். நீங்கள் போயிட்டு வாங்க, சுற்றுலா போயிட்டு வாங்க, குடும்பத்தோடு போயிட்டு வாங்க, நெருங்கிய தொடர்பு, உறவு, நட்பு உறவுக்குள்ளே போயிட்டு வாங்க. அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரி சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மனைவியால் பிரச்சனை, கணவனால் பிரச்சனை, மனைவி உறவு மூலயமா பிரச்சனை, மனைவிக்கு கணவன் உறவு மூலம் பிரச்சனை, இது மாதிரிலாம் இருந்திருக்கு. அதில் மேலே இப்போ சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே கண்டிப்பாக நல்லது நடக்கும். அது மாதிரி தான் இப்போ அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. இது இல்லாமல் பார்ட்னர்ஷிப்லையும் பிரச்சனை வந்திருக்கும், அதெல்லாமே இப்போ நீங்கிடும். அந்த பார்ட்னரே தன்னுடைய தவறை உணர்ந்துருவார். ஏன்னா இப்போ உங்கள் நேரம் சரியில்லைனால அவர் வந்து உங்களை ஏமாற்ற பார்த்துருப்பாரு, இல்லை விலகு போக பார்த்துருப்பாரு. இந்த ரெண்டுமே இப்போ வந்து குரு வக்கரத்துக்கு அப்புறம் நான் அப்படி தான் நினச்சேன், இருந்தாலும் உங்களுடைய குணம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நீங்கள் தான் என்னை கொண்டு வந்தீங்க, அதனால் உங்களை விட்டுட்டு போக மனசு இல்லை, நானே கூட இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லுவார். நான் விலகலான்னு இருந்தேன். இப்போ சில பேர் வந்து மறைமுகமாக துரோகம் பண்ணி இருந்திருப்பாங்க, அவங்களும் சொல்ல மாட்டாங்க, இருந்தாலும் கூட இருந்து அதுக்கு ஒரு பிரயாச்சித்தமாக பரிகாரமாக நல்லது பண்ணுவாங்க நம்மளுக்கு. இதுதான் நடக்க போகுது. அப்போது கணவன் மனைவி அன்யோன்யப்படும், உறவு சீர்படும், பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். நல்லா கேட்டுங்க. இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட்டு, பணப்பற்றாக்குறை விஷயம் இதெல்லாமே தீர ஈடுபடலாம். பணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களாம் நல்லா முன்னுக்கு வரலாம். கோல்டு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களாம் நல்லா வரலாம். இதெல்லாமே நல்லா சொல்லி ஆகணும். குரு குரு புரியுது, கோல்டு பொண்ணு சொல்லுவாங்க, அது மாதிரி சரிப்பட்டு வரலாம். ஷேர் மார்க்கெட்டில் நீங்கள் நிறைய முதலீடு பண்ணலாம். அது மூலிமா வரக்கூடிய வருவாய்கள்லாம் இப்போ வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த குரு வக்ரத்துக்கு அப்புறம் சொல்கிறேன். அப்புறம் பணப்பற்றாக்குறை தீரும், பணப்பரிவர்த்தனை செய்யலாம். பணத்தால் தொழில் செய்கிறவங்க, உத்தியோகம் பண்ணுறவங்க அவங்களாம் நல்ல நிலைமைக்கு வர போகிறாங்க. அது இல்லாமல் கோல்டு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிஸ்னஸில் இருக்கிறவங்க, கோல்டு ஜுவல்லரி நகை கடை வச்சு நடத்துகிறவங்க அவங்களுமே நல்லா முன்னுக்கு வருவாங்க. அதெல்லாம் குரு கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. அது மூலிமா அபரிதமான வருமானத்தை கொடுக்க போகிறாரு. நிறைய விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் வியாழக்கிழமையில் ஒரு குருவை தேர்ந்தெடுத்துக்கணும். உங்களுக்கு பிடிச்ச குருவாக இருக்கலாம், அவரை வணங்கிட்டு வழிபட்டு வரலாம். பௌர்ணமி வழிபடலாம், வியாழக்கிழமை வழிபடலாம். ஜீவ சமாதி தரிசனம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சாகணும் மீனராசிக்காரங்க. வியாழக்கிழமையில போங்க, பௌர்ணமியில் போங்க. உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இப்போலாம் ஜீவ சமாதி தரிசனம் ஈஸியாக கிடைக்குது. அப்போல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்தாங்க. இப்போலாம் நிறைய சோசியல் மீடியா வந்ததுலேருந்து நிறைய பேருக்கு எல்லா இடத்துலையும் எங்கெங்கே கோயில் இருக்குது, எந்தெந்த கோயில் இருக்குது, மேப் போட்டு பார்க்கலாம், கூகுளில் போய் பார்க்கலாம், சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஜீவ சமாதி தரிசனம் நம்ம வீட்டு பக்கத்தில் எங்கே இருக்குது அதெல்லாமே சொல் தெரியப்படுது. அப்படிப்பட்ட அந்த ஜீவ சமாதி தரிசனம் போயிட்டு வரலாம். ரெண்டு ஊதுவத்தி போயிட்டு அங்கே போயிட்டு கையில் உட்காச்சின்னு உட்கார்ந்து தியானம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை அங்கே செ செலுத்திட்டு வாங்க. பழங்கள் வாங்கி கொடுங்க, விபூதி வாங்கி போய் கொடுத்துட்டு அதை வீட்டுக்கு எடுத்துன்னு வாங்க விபூதியை. இது மாதிரிலாம் முக்கியமாக சிம்பிளான பரிகாரம் செலவு தான் ஜீவசமாதி தரிசனத்தில். பெருசாக அபிஷேகம் ஆராதனைலாம் பண்ணணும் அவசியம் இல்லை. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். கடற்கரை உறவுள்ள முருகர் கோயிலுக்கு இல்லை எந்த தெய்வமான கடற்கரை உறவுகள் உங்களுக்கு பண்ணிட்டு வாங்க. உங்கள் மீன் ராசிக்கு இரட்டை மீன்கள் தாங்க அறி கூறி சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த மீன்களுக்கு உணவு அளிச்சுட்டு வரலாம். அது ஏரி, குளம், ஆறு, கடலாக இருக்கலாம். அங்கே அதுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம். மீன்களை மீன் தொட்டியில் வளர்த்து வரலாம். பெரும்பாலும் மீனராசிக்காரங்க மீன் தொட்டியை மீன்களை வளர்ப்பதும் மீன்களுக்கு உணவு வெளியில் போனால் கொடுக்குறதும் ஒரு வழக்கமாக வச்சுக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. நீங்கள் இறை பரிகாரம் பார்க்கும்போது முருகர் வழிபாடு, குரு வழிபாடு, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். முருகருடைய விஸ்வரூப தரிசனம் காண வேண்டும். காலையில் எழுந்த உடனே போயிட்டு ஃபஸ்ட்டு முருகருடைய தரிசனம் பண்ணணும். அது மாதிரி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்து நல்லது நடக்கும். உங்களுக்கு பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கும். உங்களுக்கு செல்வாக்கு, அந்தஸ்து, மதிப்பு எல்லாமே உயரப்போகுது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு வக்ரகதியில். இது மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க, ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நிறைய மேன்மையான குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க, கல்வி வளர்ச்சிக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் கண்டிப்பாக சொல்லப்படுது. நீங்கள் அறிவுரை கூட நல்லா சொல்லுவோம். உங்கள் அறிவுரையால் கூட தான தர்மம் பண்ணலாம். அதாவது நல்லா கேட்டுங்க, கல்விக்கும் தான தர்மம் உண்டு. உணவுக்கு உணவு எப்படி கொடுக்குறோமோ உணவு வயிற்றுக்கு ஏற்படும் அப்படி சொல்கிறீங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம கேட்குற நம்ம சொல்கிற அறிவுரை வந்து காதுக்கு கேள்விப்பட்டு அது நன்மையே அடையும். அதுவும் தானமாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு கோயில் போயிட்டு வந்தீங்க, நல்லது நடந்தது அது சொன்னீங்கன்னா அவங்க போயிட்டு வந்து அவங்க நல்லது இருந்தால் அது ஒரு விஷயம் தான். அது ஒரு தான தர்மம் பண்ண மாதிரி தான், அது ஒரு பரிகாரம் தான். அதனால் நீங்கள் பெற்ற இன்பத்தை மற்றவர்களுக்கும் அளியுங்கள். அதுதான் அப்படி சொல்கிறேன். அது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இந்த மீனராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்க போகுது. எல்லா விஷயத்துலையும் நீங்கள் ஈடுபட்டு ஜெயிச்சு முன்னுக்கு வந்துட போகிறீங்க. பயப்பட வேணாம். இந்த மாதிரி இந்த ஏழரை சனி இருக்குது, ராசியிலே ராகு இருக்குது, ஏழாம் இடத்துல கேது இருக்குது, குருவும் மூணில் இருந்தார், இப்போ தான் வக்ரத்துக்கு ரெண்டுக்கு வந்திருக்காரு, திருப்பி மாறிடுவார் அப்படிலாம் பயப்பட வேணாம். கண்டிப்பாக நல்லது நடக்கும். எப்பயுமே வந்து கிரகங்கள் வந்து அவங்கவுங்க வேலையை செய்வாங்க. அப்போ நம்ம இறை சக்தியாலும் தான தர்மம்னால தான் நம்ம சுதாரிச்சுக்கிட்டு அதுலேருந்து வெளியே வர முடியும். அதுக்காக தான் இது மாதிரி சொல்லிட்டு வர்றது. இறை இறை சக்திகளை வழிபாடு பண்ணுங்க. பிரபஞ்ச சக்தி ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தியான மார்க்கத்தில் ஈடுபடுங்க கண்டிப்பாக. பிரம்மபுரத்தில் அடிக்கடி தியானம் பண்ணிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த ஜீவசமாதி பண்ணிட்டு வரலாம். சித்தர்கள் யாரோ ஒரு சித்தரை பிடிச்சிக்கிட்டு உங்கள் ராசிக்குரிய சித்தர்லாம் இருக்காங்க, அவரை பிடிச்சி அவர் டே பிரம்ம ஒரு நாற்பத்தெட்டு நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் உட்காந்து அந்த சித்தரை பேர் சொன்னாலே போதும். வேற ஒன்றும் பெருசிய மந்திரங்க தந்திரம்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த பேர் மட்டும் சொல்லிட்டு வந்தாலே போதும். உதாரணத்துக்கு வந்து இப்போது காகபுஜண்டர் இருக்காருன்னு வச்சுங்களேன், ஓம் காகபுஜண்டர் சித்தர் பெருமானை போற்றி போற்றி, அவ்வளோதான். Very simple. இந்த மாதிரி அந்த சித்தர் பேரை சொல்லி ஒவ்வொரு இதாக சொல்லிட்டு வரலாம். நிறைய தான தர்மம் பண்ணுங்க. இது மாதிரிலாம் முன்னே வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வளமும் நலம் பெறும் வாழ்வீங்கன்னு சொல்லி இந்த குரு வக்ரகதி பலன் கண்டிப்பாக உங்க நன்மை தான் செய்யும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.